நம்ம அப்பாக்களின் அரசு அலறதும் அந்த கால அரசியல் நிகழ்வுகளிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பாசிசம் அலறுது, இன்னொரு பக்கம் பாயாசம் பதறுது. ஏன் பாசிசம் அலறுது, ஏன் பாயாசம் பதறுது அப்படின்னா, தமிழக மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு மக்களுக்கான சக்தி எது, மக்களுக்கான அரசியல் களம் எது, மக்களுக்கான அரசியல் கட்சியும் மக்களுக்கான அரசியல் தலைவனும் யார் என்பது தமிழக மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அது தளபதியின் வருகைக்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் தான் 26ல மக்களுக்கான சக்தியாக மாறப்போகுது என்பது பாசிசத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, பாயாசத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால எங்க தமிழக வெற்றி கழகம் வந்தா மக்கள் செழிப்பா வாழ்ந்துருவாங்க, மக்கள் செழிப்பா வாழ்ந்துட்டா எங்க நமக்கு அரசியல் செய்ய வேலை இல்லை அப்படிங்கிற அந்த வெளிப்பாடு தான் ஆபாச பேச்சாளர்களை வச்சு என்ன செய்யுது, ஒரு பக்கம் வந்து பாயாசம் வந்து என்ன செய்யுது பதறுது, இன்னொரு பக்கம் வந்து என்ன செய்யுது பாசிசம் நேரடியா அதனுடைய தமிழ்நாடு தலைமையை வச்சு இந்த பக்கம் அலறிட்டு இருக்கு. நீங்க அலறினாலும் சரி பதறினாலும் சரி, 2026 என்பது தளபதி ஆட்சி தான், தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி தான். இதுக்கு 26ல மக்கள் வந்து வாக்காக அவர்களுடைய சாட்சியை சொல்லுவாங்க.